அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 997. அறம் போலும் கூர்மையரேனும் மறம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மறம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவரானாலும் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரத்தைப் போன்றவர் ஆவார். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவரானாலும் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரத்தைப் போன்றவர் ஆவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.